உங்கள் பூனை திடீரென அசையாமல் நின்று வெற்றுப் பகுதியை பார்ப்பதை நீங்கள் எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? அல்லது ஈர்ப்பு விசையே இல்லாதது போல் அது எளிதாக அலமாரியின் மேல் குதிப்பதை பார்த்திருக்கிறீர்களா? இவை வெறும் வேடிக்கையான செயல்கள் மட்டுமல்ல. இவை உண்மையான சூப்பர் சக்திகளின் வெளிப்பாடு. இன்று நாம் பூனைகளின் பத்து ஆச்சரியமூட்டும் திறமைகளை வெளிப்படுத்தப் போகிறோம். இவை அவற்றை காமிக்ஸ் கதாநாயகர்களைப் போலவே ஆக்குகின்றன. தயாராக இருங்கள். இந்த உண்மைகளில் சில உங்கள் ரோமமுள்ள நண்பனை முற்றிலும் புதிய பார்வையில் பார்க்க வைக்கும். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதர்களுடன் வாழ்ந்த போதிலும் ஒவ்வொரு வீட்டுப் பூனையிலும் ஒரு சிறிய ஆனால் நம்ப முடியாத அளவிற்கு திறமையான வேட்டையாடி இன்றும் வாழ்கிறது. பரிணாம வளர்ச்சி அவற்றின் திறன்களை செம்மைப்படுத்தியுள்ளது. பொறாமைப்படும்படியான திறமைகளின் ஒரு ஆயுதக் களஞ்சியத்தை அவற்றுக்கு கொடுத்துள்ளது. இவற்றை பற்றித்தான் இப்போது நாம் பேசப்போகிறோம். சரி, பூனைகளின் மிகவும் பிரபலமான ஒரு சிறப்பு ஆற்றலில் இருந்து ஆரம்பிப்போம். அதுதான் அவற்றின் அற்புதமான இரவு பார்வை. உங்களுள் ஒவ்வொருவரும் நிச்சயம் ஒரு முறையாவது பார்த்திருப்பீர்கள். இருட்டிலோ அல்லது ஃபிளாஷ் அடித்து எடுத்த புகைப்படத்திலோ பூனையின் கண்கள் ஒரு பயங்கரமான பச்சை அல்லது மஞ்சள் நிற ஒளியுடன் பிரகாசிப்பதை. அவை இரண்டு சக்தி வாய்ந்த டார்ச் விளக்குகளைப் போல இருக்கும். ஆனால் இது திகில் படங்களுக்கான சிறப்பு எடிட்டிங் அல்ல. இது அவற்றின் இயற்கையாகவே அமைந்துள்ள இரவு பார்வையின் வேலை. இதன் முக்கிய ரகசியம் கண்ணின் விழித்திரைக்கு பின்னால் இருக்கும் ஒரு தனித்துவமான செல் அடுக்கில் உள்ளது. இதற்கு டபேட்டம் லூசிடம் டப்பெட்டம் லூசிடம் என்று பெயர். கேட்க ஒரு மாய மந்திரம் போல இருக்கிறது இல்லையா? உண்மையில் இது ஒரு உண்மையான உயிரியல் கண்ணாடி. ஒளி கண்ணுக்குள் நுழைந்து விழித்திரையைக் கடந்ததும் டபேட்டம் அதை மீண்டும் பிரதிபலிக்கிறது. இது ஒளி உணர் செல்களை, அதாவது கம்பிகள், ராட்ஸ் மற்றும் கூம்புகள், கோன்ஸ் போன்றவற்றை மிகக் குறைவான ஒளித் துகள்களையும் கூட பிடிப்பதற்கு ஒரு இரண்டாவது வாய்ப்பை அளிக்கிறது. நாம் காணும் அந்த பயமுறுத்தும் ஒளியானது இப்படி பிரதிபலிக்கப்படும் ஒளிதான். ஆனால் இதுவும் அத்தனையும் இல்லை. அவற்றின் கருவிழியின் வடிவத்தை கவனியுங்கள். பகலில் இது ஒரு குறுகிய செங்குத்து பிளவு போல இருக்கும். இது அவற்றின் மிக உணர்திறன் கொண்ட கண்களை பிரகாசமான சூரிய ஒளியிலிருந்து மிகச் சிறப்பாக பாதுகாக்கிறது. ஆனால் ஆந்தி சாய்ந்ததும் இந்த பிளவு ஒரு பெரிய, கிட்டத்தட்ட சரியான வட்டமாக மாறுகிறது. இது கண்ணுக்குள் அதிகபட்ச ஒளியைச் செல்ல அனுமதிக்கிறது. மேலும் மனிதர்களை விட பூனைகளின் விழித்திரையில் அதிக எண்ணிக்கையிலான ஒளி உணர்கம்பிகள், ராட்ஸ் உள்ளன. ஆகையால் பார்ப்பதற்கு நமக்கு தேவைப்படும் ஒளியை விட பூனைகளுக்கு சுமார் ஆறு மடங்கு குறைவான ஒளியே போதுமானது. ஆனால் எந்த ஒரு சிறப்பு சக்திக்கும் ஒரு விலை உண்டு. அவற்றின் உலகம் நம்முடையதைப் போல அவ்வளவு பிரகாசமாகவும் தெளிவாகவும் இருக்காது.
அவை பெரும்பாலும் நீலம், சாம்பல் மற்றும் பச்சை நிறங்களின் நுணுக்கங்களை மட்டுமே பார்க்கின்றன. சிகப்பு மற்றும் ஆரஞ்சு நிறங்கள் அவற்றுக்கு ஏறக்குறைய பிரித்தறிய முடியாதவை. மேலும் சிறிய நுணுக்கங்களை அவை அவ்வளவு சிறப்பாக பார்க்க முடியாது. ஆனால் ஒரு அமைதியான இரவு வேட்டை விலங்கிற்கு வானவில்லின் எல்லா வண்ணங்களையும் ரசிப்பதை விட நிழலில் ஒரு சிறு அசைவையும் கவனிப்பதுதான் மிகவும் முக்கியம். இருட்டில் பார்ப்பது என்பது ஒரு பகுதிதான். ஒரு உண்மையான சூப்பர் வேட்டையாடிக்கு மறைந்திருக்கும் இரையை துல்லியமாக கண்டறிய கேட்கும் திறன் மிக முக்கியம். இங்கேயும் பூனைகள் இயற்கையின் அற்புதமான பொறியியல் திறனை மீண்டும் நிரூபிக்கின்றன. அவற்றின் காதுகள் வெறுமனே தலையில் இருக்கும் அழகான முக்கோணங்கள் அல்ல, அவை அதிபயங்கர உணர்திறன் கொண்ட ஒலிவாங்கிகள். ஒவ்வொரு காதும் மற்றொன்றிலிருந்து சுயாதீனமாக நூற்று முப்பது டிகிரி திரும்ப முடியும். காது மடலை கட்டுப்படுத்தும் முப்பத்திரண்டு தசைகள் இதற்கு பின்னால் உள்ளன. மனிதர்களுக்கு ஒப்பிடும்போது வெறும் ஆறு தசைகளே உள்ளன. நம்மில் பெரும்பாலானோர் அவற்றை கூட அசைக்கத் தெரியாது. இந்த குறிப்பிட்ட அசைவுத் திறன் பூனைகளுக்கு தலையை திருப்பாமலேயே ஒலி எங்கிருந்து வருகிறது, எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது என்பதை துல்லியமாக கண்டறிய உதவுகிறது. ஒரு காதால் பின்னால் என்ன நடக்கிறது என்பதையும் மற்ற காதால் முன்னால் என்ன நடக்கிறது என்பதையும் கேட்க முடியும். ஆனால் மிகவும் ஆச்சரியமான விஷயம், அவை கேட்கும் ஒலி வரம்புதான். மனித காதுகள் இருபது கிலோ ஹெர்ட்ஸ் வரை உள்ள ஒலிகளை கேட்க முடியும். ஆனால் பூனைகள் அறுபத்தி ஐந்து கிலோ ஹெர்ட்ஸ் வரை கேட்கும். சில இனங்கள் இன்னும் அதிகமாகவும் கேட்கும். இதன் பொருள், எலிகள் மற்றும் பிற கொறித்துண்ணிகள் வெளியிடும் அல்ட்ராசவுண்ட் ஒலிகளை அவை சிரமமின்றி கேட்கும். நமக்கு இந்த ஒலி முழுமையான அமைதியாக இருக்கும். ஆனால் பூனைக்கு இது ஒரு உரத்த மற்றும் தெளிவான சிக்னல். உணவு எங்கோ அருகில் இருக்கிறது. இதன் காரணமாக புல்லுக்குள் உள்ள ஒரு எலியின் சத்தத்தை கூட பல பத்து மீட்டர்களிலிருந்தே அவை கேட்க முடியும். எனவே உங்கள் பூனை திடீரென அசையாமல் நின்று சுவரை கூர்ந்து கவனிக்கும்போது அது பேய்களை பார்ப்பதாக அர்த்தமல்ல. அது உங்கள் அண்டை வீட்டாரின் சுவர்களுக்குள் வாழும் எலிகளின் அல்ட்ராசவுண்ட் பேச்சை கேட்கிறது, அவ்வளவுதான். அதீத பார்வை மற்றும் செவிப்புலன் மூலம் இலக்கு கண்டறியப்பட்டுள்ளது. அடுத்ததென்ன? சத்தமில்லாமல் அணுக வேண்டிய நேரம் இது. இதில் பூனைகள்தான் உண்மையான மாஸ்டர்கள். நிஞ்ஜாக்களுக்கு துணையாக ஒரு மிருகம் இருக்குமானால் அது நிச்சயமாக பூனைகளாகத்தான் இருக்கும். அவை சத்தமே இல்லாமல் நகரக்கூடிய திறன் மந்திரமல்ல, அது அவற்றின் சரியான உடற்கூறியலின் விளைவு. இந்த இரகசியத்தின் முழு சாராம்சமும் அவற்றின் கால்களில்தான் உள்ளது. பூனைகளின் பாதங்களில் உள்ள மெத்தை போன்ற பகுதிகள் வெறும் அழகிய ரோஜா நிற பஞ்சு பாதங்கள் மட்டுமல்ல, அவை கொழுப்பு மற்றும் இணைப்பு திசுக்களாலான தடிமனான நெகிழ்ச்சியான அமைப்புகள். அவை உள்ளமைக்கப்பட்ட இயற்கையான அதிர்ச்சி உறிஞ்சிகளாகச் செயல்படுகின்றன.
ஒரு பூனை அடியெடுத்து வைக்கும்போது இந்த மெத்தைகள் தாக்கத்தை உறிஞ்சி ஒலியை குறைத்து எடையை சமமாக பரப்புகின்றன. இது நீங்கள் கற்பனை செய்யக்கூடிய மிக மென்மையான மற்றும் சத்தமில்லாத ஸ்னீக்கர்களை அணிந்து நடப்பது போலாகும். ஆனால் மேலும் ஒரு முக்கியமான இரகசியம் உள்ளது. நாய்களைப் போலன்றி அவற்றின் நகங்கள் தரையைத் தொட்டு எப்போதும் சத்தம் எழுப்பும். ஆனால் பூனைகள் தங்கள் நகங்களை உள்ளிழுக்க முடியும். சாதாரணமாக ஓய்வாக இருக்கும்போது அவற்றின் கூர்மையான ஆயுதங்கள் சிறப்பு தோல் பைகளில் மறைந்திருக்கும். இது அவற்றின் மென்மையான பாதங்களை மட்டும் தரையில் ஊன்றி ஒரு துளி கூட சத்தம் எழுப்பாமல் நகர உதவுகிறது. நகங்கள் தேவையான தருணத்தில் மட்டுமே வெளியே வருகின்றன, தாக்குதல், பாதுகாப்பு அல்லது ஏறும்போது ஒரு சிறந்த பிடிப்பைப் பெற. ஆகையால் ஒவ்வொரு பூனையின் பாதமும் சத்தமில்லாத வேட்டைக்கான ஒரு சரியான கருவியாகும். மென்மையான அதிர்ச்சி உறிஞ்சிகளும் உள்ளிழுக்கக்கூடிய ஆயுதமும் கொண்ட இந்த சரியான கலவை அவை இரையை நோக்கி அல்லது மேஜையில் நீங்கள் சுவையான ஒன்றை கைவிட்டிருக்கும்போது நிழல் போல் சத்தமில்லாமல் உங்களை அணுக உதவுகிறது. பூனை அமைதியாக தன் இலக்கை நெருங்கியது. ஆனால் இரையானது ஒரு உயரமான கிளையில் அமர்ந்திருந்தால் என்ன செய்வது? அல்லது வீட்டிலோ ஒரு ஃப்ரிட்ஜ் அல்லது அலமாரி மீதோ? பூனைக்கு இது ஒரு தடையல்ல, ஒரு சிறு விளையாட்டுதான். இங்கேதான் அவற்றின் அடுத்த சூப்பர் சக்தி, அதீத பாயும் திறன் வெளிப்படுகிறது. ஈர்ப்பு விசையின் விதிகளை அவை சாதாரணமாக புறக்கணிப்பதாக தோன்றும். இந்த சிறிய ரோம பந்து எந்த விதமான ஓட்டமுமின்றி நின்ற நிலையிலேயே தன் உயரத்தை விட ஐந்து அல்லது ஆறு மடங்கு உயரத்திற்கு பாயும் திறன் கொண்டது. ஒரு கணம் கற்பனை செய்து பாருங்கள், மனிதனுக்கு இந்த திறன் இருந்திருந்தால் அவன் இரண்டு மாடி வீட்டின் கூரை மீது எளிதாக பாய்ந்திருக்க முடியும். இது மிகவும் பிரம்மாண்டமாக இருந்திருக்கும், இல்லையா? இந்த ஈர்ப்பு விசை எதிர்ப்பு திறனின் முழு ரகசியமும் அவற்றின் சக்தி வாய்ந்த பின்னங்கால்களிலும் நம்ப முடியாத அளவு வளைந்து கொடுக்கும் முதுகெலும்பிலும் அடங்கியுள்ளது. பூனையின் பின்னங்கால்கள் உண்மையான ஸ்பிரிங்குகள் போன்றவை. அவை வலிமையான நீண்ட தசைகளால் ஆனவை. அவை அதிக ஆற்றலைச் சேமித்து உடனடியாக வெளிப்படுத்தும் திறன் கொண்டவை. பாயும் முன் பூனை தன் கால்களை ஒரு குறிப்பிட்ட கோணத்தில் வளைத்து ஒரு ஸ்பிரிங்கை அழுத்துவது போல குனிகிறது. பின்னர் ஒரு சக்தி வாய்ந்த உந்துதல். இந்த நேரத்தில் அதன் வளைந்து கொடுக்கும் முதுகுத்தண்டும் வளைந்து உடலுக்கு கூடுதல் வேகத்தை கொடுக்கும். வாலானது சமநிலைப்படுத்தி போல செயல்பட்டு பறக்கும்போது உடலை நிலைநிறுத்தவும் துல்லியமாக பாதையை கணக்கிடவும் உதவுகிறது. குறிவைப்பதில் இருந்து தரையிறங்குவது வரை முழு செயல்முறையும் ஒரு நொடியின் ஒரு பகுதியையே எடுக்கும். இது பரிணாம வளர்ச்சியால் முழுமையாக்கப்பட்ட, மிகத் துல்லியமாக சரி செய்யப்பட்ட ஒரு பொறிமுறை.
ஆகவே அடுத்த முறை உங்கள் பூனையை மேலறையில் பார்த்தால் அது டெலிபோர்ட் ஆகவில்லை, தன் உள்ளமைந்த கேட்டபுல்ட்டை பயன்படுத்தியது என்று தெரிந்து கொள்ளுங்கள். ஆனால் ஒரு தாவல் தவறினாலோ அல்லது ஒரு சூப்பர் ஹீரோ தடுமாறினாலோ என்ன நடக்கும்? அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்திலும் பூனைகளிடம் ஒரு ரகசிய ஆயுதம் உண்டு. அதுதான் அவற்றின் மிக வியக்க வைக்கும் மற்றும் உலகப் புகழ் பெற்ற திறன்களில் ஒன்றான சமன் செய்யும் அனிச்சை செயல், ரைட்டிங் ரிஃப்ளெக்ஸ். ஒன்பது உயிர்கள் பற்றிய கட்டுக்கதையையும் பூனைகள் எப்போதும் கால்களாலேயே தரையிறங்கும் என்ற நம்பிக்கையையும் உருவாக்கியது இந்த திறன்தான். இது உண்மையான மாயாஜாலம் அல்லது காற்றில் மிதப்பது போல தோன்றலாம். ஆனால் உண்மையில் இது இயற்பியல் விதிகளையும் அவற்றின் தனித்துவமான உடல் அமைப்பையும் அடிப்படையாகக் கொண்ட ஒரு மிகவும் சிக்கலான வான்வழி நடனம். இது ஒரு திட்டமிட்ட முடிவு அல்ல, மாறாக பிறப்பிலேயே இருக்கும் ஒரு மின்னல் வேக அனிச்சைச் செயல். இது தானாகவே செயல்படும். அனைத்தும் உள்காதிலிருந்து தொடங்குகிறது. அங்கே வெஸ்டிபுலார் கருவி, வெஸ்டிபுலர் அப்பரேட்டஸ் உள்ளது. இது உடலில் உள்ள ஒரு கைரோஸ்கோப் போல செயல்பட்டு உடல் எந்த நிலையில் உள்ளது, எது மேல் எது கீழ் என்பதை உடனடியாக கண்டறியும். நாம் விழுகிறோம் என்று சிக்னல் கொடுத்தவுடன் ஒரு முழுமையான செயல் சங்கிலி தொடங்குகிறது. முதலில் பூனை தனது தலையை திருப்புகிறது. இதனால் அதன் கண்கள் தரையை பார்க்கும். பின்னர் நம்ப முடியாத அளவு நெகிழ்வான முதுகுத்தண்டுக்கு நன்றி, அது தனது உடலின் முன் பகுதியை திருப்பி தலையை பின்பற்றி அதை சமன் செய்கிறது. இதோ மிக சுவாரஸ்யமான பகுதி. கோண உந்த கோட்பாட்டை, law of conservation of angular momentum, மீறாமல் இருக்க உடலின் பின்பகுதி எதிர் திசையில் திரும்புகிறது. இதற்குப் பிறகு பூனை தனது பின்னங்கால்களை உள்ளிழுத்து உடலின் இரண்டாம் பாதியை எளிதாக சரியான திசையில் திருப்புகிறது. உடல் தரைக்கு இணையாக சீரமைக்கப்பட்டவுடன் பூனை தனது முதுகை வில் போல வளைத்து கால்களை கீழ்நோக்கி நீட்டுகிறது. இது காற்றுத் தடையை அதிகரித்து வீழ்ச்சியின் வேகத்தை சற்று குறைக்கிறது. மேலும் அதன் உடலை ஒரு ஸ்பிரிங் போல செயல்படும் அதிர்ச்சி உறிஞ்சியாக, ஷாக் அப்சார்பர் மாற்றி தரை இறங்கும் போது ஏற்படும் தாக்கத்தின் விசையை குறைக்கும். இந்த அசைவுக்கு பூனைக்கு நேரம் மற்றும் உயரம் தேவை, குறைந்தபட்சம் அரை மீட்டர். அதனால்தான் மிகக் குறைந்த உயரத்திலிருந்து விழுவது ஒரு மாடியிலிருந்து விழுவதை விட ஆபத்தானதாக இருக்கலாம். முழு இருட்டில் பூனைகள் எப்படி இவ்வளவு திறமையாய் வழி கண்டுபிடிக்கின்றன? சிக்கிக் கொள்ளாமல் குறுகிய பிளவுகளில் கூட எப்படி நுழைகின்றன? இங்கே அவர்களுக்கு இன்னொரு சூப்பர் தொழில்நுட்பம் உதவுகிறது. அது அவற்றின் மீசை. இது பூனைகளின் அழகுக்கான ஒரு பகுதி மட்டுமல்ல, இது மிக நுணுக்கமான உணர்வு உறுப்பு. அதை ஒரு துல்லியமான ரேடார் அல்லது சோனாருடன் ஒப்பிடலாம். விப்ரிசே என அறிவியல் ரீதியாக அழைக்கப்படும் இந்த நீளமான கடினமான முடிகள் மூக்கின் பக்கவாட்டில் மட்டுமல்லாமல் கண்களுக்கு மேல், கன்னத்தில், ஏன் முன் கால்களின் பின்புறத்திலும் கூட உள்ளன.
சாதாரண ரோமங்களைப் போலல்லாமல் அவை திசுக்களில் மிக ஆழமாக வேரூன்றியுள்ளன. அங்கு ஏராளமான நரம்பு முடிச்சுகள் மற்றும் இரத்த நாளங்களால் சூழப்பட்டுள்ளன. ஒவ்வொரு மீசையும் ஒரு தனி மிக உணர்திறன் கொண்ட சென்சார் ஆகும். அது எப்படி வேலை செய்கிறது? ஒவ்வொரு மீசையின் நுனியும் காற்றின் மிகச் சிறிய அதிர்வுகளையும் உணர்கிறது. ஒரு பூனை நகரும்போது அது தன்னைச் சுற்றி காற்று சுழற்சிகளை உருவாக்குகிறது. இந்த சுழற்சிகள் பொருட்களில் பட்டுத் தெறிக்கும்போது மாறுகின்றன. மீசைகள் இந்த மாற்றங்களை உணர்ந்து சுற்றியுள்ள இடத்தின் முப்பரிமாண வரைபடத்தை மூளைக்கு அனுப்புகின்றன. இது பூனையால் முழு இருட்டிலும் பொருட்களைத் தொடாமல் பார்க்க உதவுகிறது. அறையில் உள்ள பொருட்களின் வடிவம் மற்றும் அமைப்பை அது அச்சு அசலாக உணர்கிறது. ஆனால் மீசையின் மிக பிரபலமான செயல்பாடு நிச்சயமாக அது ஒரு அளவுகோல் செயல்பாடுதான். விப்ரிஸ்ஸேக்களின் பரப்பளவு பூனையின் உடல் அகலத்திற்கு தோராயமாக ஒத்திருக்கிறது. ஒரு குறுகிய துளையை அணுகும்போது மீசைகள் சுதந்திரமாக சென்றால் உடல் முழுவதும் உள்ளே நுழையும் என்பதை பூனை உள்ளுணர்வாக புரிந்து கொள்கிறது. இது ஆர்வமுள்ள ஆராய்ச்சியாளர்களை எதிர்பாராத இடங்களில் சிக்கிக் கொள்வதிலிருந்து காப்பாற்றும் உள்ளமைக்கப்பட்ட அளவிடும் கருவியாகும். ஆகையால் பூனையின் மீசையை ஒருபோதும் வெட்டாதீர்கள். இது ஒரு மனிதனின் பார்வை மற்றும் தொடு உணர்வை ஒரே நேரத்தில் பறிப்பது போன்றது. குறுகிய இடங்களைப் பற்றி பேசும்போது இணையத்தில் நூற்றுக்கணக்கான மீம்களையும் ஜிஎஃப்களையும் உருவாக்கிய ஒரு திறமையை நாம் குறிப்பிடாமல் இருக்க முடியாது. அதுதான் பூனை ஒரு திரவம் என்ற ஒரு விசித்திரமான நிகழ்வு. பூனைகள் குட்டிப் பெட்டிகள், பூந்தொட்டிகள், தொட்டிகள் போன்ற இடங்களில் கற்பனைக்கு எட்டாத வடிவங்களில் தூங்குவதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்திருப்பீர்கள். அவற்றுக்கு எலும்புகளே இல்லை என்று படும். இது கிட்டத்தட்ட உண்மைதான். நிச்சயமாக அவற்றுக்கு எலும்புகள் இருக்கின்றன. ஆனால் அவற்றின் எலும்பு அமைப்பு நம்முடையதை விட முற்றிலும் மாறுபட்டது. முதலாவதாக, அவற்றுக்கு நம்ப முடியாத அளவுக்கு நெகிழ்வான முதுகெலும்பு உள்ளது. இது ஐம்பத்து மூணு முதுகெலும்புகளைக் கொண்டுள்ளது. இது மனிதர்களை விட கிட்டத்தட்ட இருபது அதிகம். ஒவ்வொரு முதுகெலும்புக்கும் இடையில் மிகவும் மீள்தன்மை கொண்ட வட்டுகள் டிஸ்க்ஸ் உள்ளன. இவைதான் பூனையின் இந்த திரவத்தன்மைக்கு காரணம். இதனால் பூனைகள் கிட்டத்தட்ட இரண்டு மடங்காக தங்களை தாங்களே வளைத்துக் கொள்ள முடிகிறது. இரண்டாவது முக்கியமான விஷயம் அவற்றின் தோள்பட்டையின் அமைப்பு. மனிதர்களுக்கு கடினமான காலர்போன் எலும்புகள், கழுத்தெலும்புகள் உள்ளன. இவை தோள்பட்டையை மார்புக்கூட்டுடன் உறுதியாக இணைக்கின்றன. இது நமக்கு வலிமையை தருகிறது, ஆனால் நம்முடைய அசைவுகளை கட்டுப்படுத்துகிறது. ஆனால் பூனைகளின் காலர்போன் எலும்புகள் மிகவும் சிறியவை. அவை எந்த எலும்புகளுடனும் இணைக்கப்படாமல் சுதந்திரமாக மிதக்கும் எலும்புகள். அவை தசைகளுக்குள் வெறுமனே அமைந்துள்ளன.
இந்த இறுக்கமற்ற காலர்போன் எலும்புகள் இல்லாததுதான் பூனைகள் தங்கள் தோள்பட்டையைச் சுருக்கிக் கொண்டு தங்கள் தலை நுழையும் எந்த ஒரு சிறிய இடத்திலும் நுழைந்து செல்ல உதவுகிறது. இது பூனைகளின் ஒரு பொன்விதி என்னவென்றால், தலை உள்ளே போனால் உடலின் மற்ற பகுதியும் நிச்சயம் உள்ளே செல்லும். இந்த மிதக்கும் காலர்போன் எலும்புகளும் அதீத நெகிழ்வுத்தன்மை கொண்ட முதுகெலும்பும் சேர்ந்துதான் பூனையை ஒருவிதமான திரவமாக மாற்றுகின்றன. இதனால் பூனையால் கிட்டத்தட்ட எந்த ஒரு வெற்றிடத்தையும் நிரப்ப முடியும். குறுகிய பொந்துகளில் மறைந்து கொள்ள வேண்டிய ஒரு வேட்டைக்காரனுக்கும் அதேபோல் பெட்டிகளை மிகவும் விரும்பும் வீட்டுப் பூனைகளுக்கும் இது ஒரு சிறந்த திறமையே. பூனைகளின் பல வியக்க வைக்கும் திறன்களில் அவற்றின் குணப்படுத்தும் முணுமுணுப்பு ஒருவேளை மிகவும் மர்மமான மற்றும் அற்புதமான ஒன்றாகும். பொதுவாக பூனைகள் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருக்கும்போதுதான் முணுமுணுக்கும் என்று நாம் நினைப்பதுண்டு. இது உண்மையும் கூட. ஆனால் இது இந்த சிக்கலான நிகழ்வின் ஒரு அங்கம் மட்டுமே. பூனைகள் வலிக்கும் போதும் பயப்படும் போதும் மன அழுத்தத்தில் இருக்கும் போதும் முணுமுணுக்கின்றன. பிரசவத்தின் போதும் கூட. இது ஏன்? இதற்கான பதில் ஆச்சரியமூட்டுகிறது. முணுமுணுப்பு என்பது வெறும் ஒலி மட்டுமல்ல, அது ஒரு குறைந்த அதிர்வெண் கொண்ட அதிர்வு. இது பூனைகளுக்குள் இருக்கும் ஒரு இயற்கையான சுய குணப்படுத்தும் கருவி போல செயல்படுகிறது. ஆராய்ச்சிகள் பூனையின் முணுமுணுப்பு இருபத்தைந்து முதல் நூற்று ஐம்பது ஹெர்ட்ஸ் வரையிலான அதிர்வெண் வரம்பில் இருப்பதை காட்டியுள்ளன. மருத்துவ உலகில் அறியப்பட்டபடி இந்த குறிப்பிட்ட அதிர்வெண்களில் ஏற்படும் அதிர்வுகள் உடலுக்கு சிகிச்சை விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. உதாரணமாக இருபத்தைந்து ஹெர்ட்ஸ் அதிர்வெண்கள் எலும்பு முறிவுகளை குணப்படுத்தவும் எலும்பின் அடர்த்தியை அதிகரிக்கவும் உதவுகின்றன. சுமார் நூறு ஹெர்ட்ஸ் அதிர்வுகள் மூச்சுத் திணறலை குறைக்க உதவுகின்றன. இதே அதிர்வெண் வரம்பில் உள்ள மற்ற அதிர்வுகள் வலியை நீக்குகின்றன, வீக்கத்தை குறைக்கின்றன, மேலும் தசை மற்றும் தசைநார் மீளுருவாக்கத்திற்கு உதவுகின்றன. இப்போது பூனைகளின் கண்களை உற்று கவனிப்போம். நீங்கள் உற்று நோக்கினால் சில சமயம் அவற்றின் கண் மூலையில் மெல்லிய வெண்மையான அல்லது இளஞ்சிவப்பு நிற படலத்தை கவனிக்கலாம். இல்லை, சிலர் நினைப்பது போல இது நோயின் அறிகுறி அல்ல. இது மற்றொரு உள்ளமைக்கப்பட்ட அற்புத தொழில்நுட்பம், மூன்றாவது கண்ணிமை அல்லது நிமிர்வுப் படலம். இந்த ஒளி ஊடுருவும் படலம் பல பாலூட்டிகளுக்கும் பறவைகளுக்கும் இருந்தாலும் பூனைகளில் இது சிறப்பாக வளர்ச்சியடைந்துள்ளது. இது ஒரு வகையான பன்முக பயன்பாட்டுக் கருவி. முதலாவதாக இது ஒரு கூடுதல் பாதுகாப்பு. பூனை வேட்டையாடும் போது அடர்ந்த புற்களிலோ அல்லது புதர்களிலோ செல்லும் போது இந்த மூன்றாவது கண்ணிமை வெளியே நீண்டு கண்களின் கருவிழியை கீறல்கள், கிளைகள் மற்றும் தூசியிலிருந்து பாதுகாக்கிறது. அது ஒளி ஊடுருவும் தன்மை கொண்டிருப்பதால் பூனை தன் இலக்கை கண்காணிக்க உதவுகிறது. இது ஒரு உள்ளமைக்கப்பட்ட பாதுகாப்பு கண்ணாடி போல செயல்படுகிறது. இரண்டாவதாக இது ஒரு சுத்தம் செய்யும் மற்றும் ஈரப்பதமாக்கும் அமைப்பு. மூன்றாவது கண்ணிமை காரின் முன் கண்ணாடி வைப்பர்களைப் போல செயல்படுகிறது.
இது கண்ணின் மேற்பரப்பில் நகர்ந்து கண்ணீரை சீராக பரப்பி சிறிய குப்பைகள் மற்றும் தூசிகளை அகற்றும். இது கண்களை சரியான தூய்மையுடனும் ஈரப்பதத்துடனும் வைத்திருக்க உதவுகிறது. இது கூர்மையான பார்வைக்கு மிகவும் முக்கியம். மூன்றாவதாக, இதன் உட்புறத்தில் ஒரு சிறப்பு சுரப்பி உள்ளது. இது மொத்த கண்ணீரில் மூன்றில் ஒரு பங்கை உற்பத்தி செய்கிறது. இந்த கண்ணீர் கிருமி நாசினி பண்புகளை கொண்டுள்ளதால் கண்களை நோய் தொற்றுகளில் இருந்து பாதுகாக்கிறது. சாதாரண நிலையில் ஆரோக்கியமான பூனைகளில் மூன்றாவது கண்ணிமை கிட்டத்தட்ட தெரியாது. ஆனால் அது தொடர்ந்து வெளிப்படையாக தெரிந்தால் அது உடல்நலக் குறைபாட்டின் அறிகுறியாக இருக்கலாம். எனவே இந்த அற்புதமான உறுப்பு உங்கள் செல்ல பிராணியின் ஆரோக்கிய நிலையை காட்டும் ஒரு குறிகாட்டியாகவும் செயல்படுகிறது. கடைசியாக, பூனைகளை அழகுக்கும் சுறுசுறுப்புக்கும் இலக்கணமாக திகழச் செய்யும் மற்ற அனைத்து திறன்களையும் ஒருங்கிணைக்கும் ஒரு ஆற்றல் உள்ளது. அது அவற்றின் குறைபாடற்ற சமநிலை உணர்வு. குதித்தல்கள் மற்றும் விழுதல்கள் பற்றி நாம் முன்பே பேசினோம். ஆனால் அவற்றின் சமநிலையை பராமரிக்கும் திறன் எப்போதும் வெளிப்படுகிறது. அகலமான சாலைகளில் நடப்பது போல முழு நம்பிக்கையுடன் மெல்லிய வேலிகள், பால்கனி கைப்பிடிகள் மற்றும் மரக்கிளைகள் மீது நடக்க அவற்றால் முடியும். இது அவர்களுக்கு எப்படி சாத்தியமாகிறது? இங்கு பல ஒருங்கிணைந்த அமைப்புகள் செயல்படுகின்றன. மனிதர்களிடமும் இருப்பது போலவே சமநிலையின் முக்கிய கட்டுப்பாட்டு மையம் உள்காதில் உள்ள வெஸ்டிபுலார் கருவியில் வெஸ்டிபுலர் அப்ராட்டஸ் அமைந்துள்ளது. திரவமும் உணர்திறன் கொண்ட மயிர்கால்களும் நிறைந்த இந்த உறுப்பு தலையின் நிலையில் ஏற்படும் மிகச் சிறிய மாற்றங்களையும் சாய்வுகள், திருப்பங்கள், முடுக்கங்கள் கண்காணிக்கிறது. இது மூளைக்கு தொடர்ந்து சிக்னல்களை அனுப்பி உடலின் நிலையை உடனடியாக சரிசெய்ய உதவுகிறது. பூனைகளுக்கு இந்த கைரோஸ்கோப் வியக்கத்தக்க அளவில் வளர்ச்சி அடைந்துள்ளது. ஆனால் அவர்களுக்கு இரண்டாவது அதே அளவுக்கு முக்கியமான கருவி ஒன்றும் உள்ளது. அது அவற்றின் வால். பூனைக்கு வால் என்பது வெறும் அழகுப் பொருள் அல்ல, அது மிக முக்கியமான சமநிலைப்படுத்தும் கருவி. கயிற்றில் நடப்பவர் சமநிலைக்காக நீண்ட கம்பை பயன்படுத்துவதை கற்பனை செய்து பாருங்கள். பூனையின் வால் அதே செயல்பாட்டைத்தான் செய்கிறது. குறுகிய பரப்பில் நடக்கும்போது அல்லது திடீர் திருப்பங்கள் மற்றும் குதிப்புகளின் போது பூனை தன் வாலை உடலின் சாய்வுக்கு எதிர் திசையில் அசைக்கிறது. இது ஈர்ப்பு மையத்தை நகர்த்தி சமநிலையை தக்க வைக்க உதவுகிறது. இந்த காரணத்தினால்தான் மேன்க்ஸ் போன்ற வால் இல்லாத பூனை இனங்கள் தங்களை தகவமைத்துக் கொண்டாலும் அவற்றின் அசைவுகளில் சற்று குறைவான நளினத்துடன் இருக்கின்றன. அதி உணர்திறன் கொண்ட வெஸ்டிபுலார் கருவி, நெகிழ்வான உடல் மற்றும் சமநிலைப்படுத்தும் வால் ஆகியவற்றின் இந்த ஒருங்கிணைப்புதான் பூனைக்கு நாம் தொடர்ந்து வியந்து பார்க்கும் அந்த நம்ப முடியாத சுறுசுறுப்பை கொடுக்கிறது. அப்படியென்றால் மிகவும் வியக்க வைக்கும் விஷயம் எது? ஒருவேளை அவற்றின் திறமைகளின் ஒருங்கிணைப்பே அதுவாக இருக்கலாம்.
சற்று கற்பனை செய்து பாருங்கள். ஒரு பூனை தனது தீவிர பார்வையையும் தீவிர கேட்கும் திறனையும் பயன்படுத்தி இலக்கை கண்டறிகிறது. பின்னர் அதன் மென்மையான பாதங்களை பயன்படுத்தி சத்தமில்லாமல் பதுங்கிச் செல்கிறது. தன் ராடார் மீசைகளைக் கொண்டு தூரத்தையும் தடைகளையும் கணிக்கிறது. ஏதேனும் தவறு நடந்தால் அதன் அனிச்சைச் செயல்களும் சமநிலை உணர்வும் விழுவதிலிருந்து அதனைக் காக்கும். இது வெறும் தனித்தனி தந்திரங்களின் தொகுப்பு அல்ல. இது ஒரு அழகான பஞ்சு போன்ற உருண்டைக்குள் அடைக்கப்பட்ட முழுமையான கச்சிதமாக இயங்கும் உயிர் வாழும் அமைப்பு. இன்னும் நம்ப முடியாத விஷயம் அதன் சீற்றொலியின் குணமாக்கும் சக்தி. ஆராய்ச்சிகள் காட்டுவது என்னவென்றால், பூனை எழுப்பும் இருபத்தி ஐந்து முதல் நூற்று ஐம்பது ஹெர்ட்ஸ் வரையிலான அதிர்வுகள் எலும்பு முறிவுகளை வேகமாக ஒன்றிணைக்கவும் மென்மையான திசுக்களை குணப்படுத்தவும் உண்மையில் உதவும். இது உண்மையான ஒரு சூப்பர் சக்தி. அது பூனைக்கு மட்டுமல்லாமல் அதை தடவும் மனிதருக்கும் கூட பயனளிக்கும். ஆக உங்கள் செல்லப்பிராணி உங்களை மகிழ்விப்பது மட்டுமல்லாமல் உண்மையில் உங்களை குணப்படுத்தவும் செய்கிறது. எனவே அடுத்த முறை உங்கள் பூனை ஏதேனும் விசித்திரமான அல்லது சுவாரஸ்யமான ஒன்றைச் செய்யும்போது தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் பார்ப்பது வெறும் செல்லப்பிராணி அல்ல. அது மில்லியன் கணக்கான ஆண்டுகள் பரிணாம வளர்ச்சியின் விளைவு, உண்மையான சூப்பர் திறமைகளின் தொகுப்புடன் கூடிய ஒரு சிறிய இயற்கை அதிசயம். இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்ததற்கு நன்றி. உங்கள் பஞ்சு போன்ற நண்பனை பற்றி நீங்கள் புதிதாகவும் ஆச்சரியமான ஒன்றையும் அறிந்திருந்தால் தவறாமல் லைக் செய்து எங்கள் சேனலுக்கு குழு சேருங்கள். புதிய சுவாரஸ்யமான தகவல்களை தவறவிடாதீர்கள். உங்கள் பூனைக்கு என்னென்ன சூப்பர் சக்திகள் இருப்பதாக நீங்கள் நினைக்கிறீர்கள்? ஒருவேளை அது வானிலையை கணிக்கிறதா அல்லது கதவுகளை திறக்கிறதா? மிகவும் ஆச்சரியமான கதையை கருத்துகளில் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதை படிக்க எங்களுக்கு மிகவும் ஆர்வமாக இருக்கும்.